ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குல்லு முஸ்குரின் ஹராம், நீங்கள் போதையாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒவ்வொன்றும் ஹராம் என்று குறிப்பிட்டார்கள். இன்னைக்கு நீதிமன்றங்களில் எத்தனை நீதித்துறைகள் எத்தனையோ பிரச்சனைகளுக்கு சரியான தீர்ப்பு கொடுக்க முடியாமல் தவிக்கிறாங்க, திண்டாடுறாங்க நீதிமன்றங்களில். எல்லா பிரச்சனைக்கும் சேர்த்து ஒரே பிரச்சனை இந்த மதுதான். ஒரு கணவன் தன் மனைவியை அடிக்கிறான், ஒரு கணவன் தன் மனைவியை காயப்படுத்துகிறான், ஒரு தந்தை தன் பிள்ளையை அடிக்கிறான், அல்லது ஒரு குடும்ப தலைவர் குடும்பத்திற்கு காசு பணம் தருவது கிடையாது, அல்லது இரு நண்பர்களுக்கு மத்தியில் சண்டை ஏற்பட்டு ஒருவன் கொலை செய்யப்படுகிறான், அல்லது நண்பர்களுக்கு மத்தியில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டு 2-3 பேர் கொலை செய்யப்படுகிறார்கள். மஹல்லாவிலே ஒற்றுமை இல்லை, வாலிபர்களுக்குள்ளே அடித்துக் கொள்கிறார்கள். இப்படி எல்லா தவறுக்கும் ஒருவன் விபச்சாரத்தில் வாசலுக்கு போகிறான், ஒருவன் திருட போகிறான், ஒருவன் அநியாயம் செய்கிறான். தமிழ்நாட்டில் குறிப்பாக இந்தியாவிலே டெல்லியிலே முதல் மாநிலத்திலே தலைமை மாநிலத்தில் ஓடும் பஸ்ஸில் கற்பழிப்பு நடந்தது இந்தியாவில் தான். அந்த முசீபத்து எப்போ நடந்துச்சு, அதுக்கு பிறகு அங்கங்கே மாதம் மாதம் வாரம் வாரம் 4 நாள் எல்லா இடத்துலையும் நடக்குது. இப்படி எல்லா தவறுக்கும் முதல் முற்றிலும் பெரிய தவறு இந்த கன்றாய் பிடிச்ச சாக்கடை இந்த மது தான். இது அவன் குடிக்கிறத நிப்பாட்டினான்னு கேட்டால் கணவன் மனைவியை அடிக்க மாட்டான், கணவன் பிள்ளைகளையும் செய்ய மாட்டான், தன்னுடைய பிள்ளைகளை தொந்தரவு பண்ண மாட்டான், குடும்பத்துக்கு கரெக்டாக காசு கொடுப்பான், நண்பர்களுக்கு மத்தியில் சண்டை வராது, எந்த பிரச்சனையும் இருக்காது, காவல்துறைகளில் எந்த வழக்கும் பதிவு புகார் ஆகாது. ரொம்ப நாள் இழுவியாக இருக்கக்கூடிய கணவன் மனைவி